Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட் பார்த்தோம் அப்படின்னா, Vijay Tv பொறுத்தளவுல ஓப்பனா ஜாக்லினுக்கு மாமா வேலை பாக்குறானுங்க அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லைங்க. அதாவது ஜாக்லினோட முகத்திரைய அவங்க கூடயே ஃப்ரெண்டா சுத்திக்கிட்டு இருக்கிற சௌந்தர்யா கிழிச்சு எரிஞ்சிருப்பாங்க. அதை இன்னைக்கான எபிசோட்ல காட்டவே இல்லை. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா, மஞ்சரிக்கு Nomination ஃப்ரீ பாஸ் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த இடத்துலயும் ஜாக்லின் ஒரு கேவலமான செயலை பண்ணிருப்பாங்க. அதையும் இன்னைக்கான எபிசோட்ல காட்டல. ராணுவ பொறுத்தளவுல ஜாக்லினை பொளந்து கட்டியிருப்பாரு, இதையும் காட்டலங்க. ஏன்டா இப்படி ஓப்பனா மாமா வேலை பாக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமா தானங்க, முதல் வாரமே வெளியே போக வேண்டிய ஜாக்லினை இது நாள் வரையா Bigg Boss வீட்டுக்குள்ள வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அது கூட ஓகே தான். லைவ் ஸ்ட்ரீம்ல இந்த அம்மாவை பொறுத்தளவுல பல கேவலமான வேலைகள் பண்ணுது, இதையும் காட்ட மாட்டேங்காங்க. இன்னைக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தாலும் அதையும் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதுக்கும் எந்தவித கண்டனமும் கிடையாது. எதுக்காகடா இப்படி பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் டிவியை கழுவிதான் ஊத்தணும். வேற என்ன பண்ண? வீக்கெண்ட்ல வர விஜய் சேதுபதி அதுக்கு மேல சொம்பு தூக்குவாரு. இந்த வாரமாவது ஜாக்லின் சௌந்தர்யாவுக்கு எதிராக பேசுவாரா அப்படிங்கறத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். சரிங்க, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத டீடைலா பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல நேத்து ராத்திரி நடந்ததுதான் முதல்ல காட்டுறாங்க. அதாவது இந்த Nomination ஃப்ரீ பாஸுக்கான ப்ராசஸ் காட்டுறாங்க. இந்த ப்ரொசீஜரை பொறுத்தளவுல டெவிலா இருக்கும்போது யாரெல்லாம் ஹார்ட் எடுத்தாங்களோ அந்த போட்டியாளர்கள் மட்டும்தான் கலந்துக்க முடியும். ஹார்ட் எடுக்காத சௌந்தர்யா, ஜாக்லின், அன்ஷிதா, அருண் இந்த 3 பேருமே இந்த விவாதத்துல ஓட்டு போடுற உரிமைகள் இவங்களுக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ப்ராசஸே ஸ்டார்ட் ஆகுது. இதுல எல்லாருமே சேர்ந்து முடிவு பண்ணி தீபக், மஞ்சரி, தர்ஷிகா இந்த 3 பேரையும் தேர்வு பண்றாங்க. இவங்க தான் டெவிலா சூப்பரா பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி தேர்வு பண்றாங்க. அதுக்கப்புறமா ஓட்டிங் நடக்குது. ஓட்டிங்கை பொறுத்தளவுல முதல் ரவுண்ட்லயே மஞ்சரிக்கு அதிகமான வாக்குகள் வருது. அந்த இடத்துல சும்மா இருக்காத ஜாக்லின் வந்து ஒரு குழப்பத்தை குழப்புறாங்க. அதுக்கப்புறமா திரும்பவும் ஓட்டிங் போகுது. இந்த நேரம் பார்த்தோம் அப்படின்னா தர்ஷிகா, மஞ்சரி இவங்க 2 பேருக்குமே சரிசமமான வாக்குகள் கிடைக்குது. அதுவும் எப்படி, இந்த ரவுண்ட்லயே மஞ்சரிக்கு தான் அதிகமான வாக்குகள் இருந்துச்சு. ஆனா இந்த இடத்துல தர்ஷிகா வந்து தீபக்கு ஓட்டு போட்டிருந்தாங்க. மஞ்சரி ஜெயிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகும்போது தர்ஷிகா வந்து என்னோட ஓட்டை நான் தீபக்கு போடல, எனக்கே நான் போட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஓட்டை மாத்துறாங்க. அப்பதான் இந்த குழப்பங்கள் எல்லாமே வருது. இந்த குழப்பத்துக்கெல்லாம் யாரு காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா நாரதரா Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற ஜாக்லின் தான் காரணம். அந்த இடத்துல ராணுவ கேக்குறாரு, மஞ்சரி இருக்கிற இடத்துல தீபக் இருந்திருந்தா இதே மாதிரி திரும்ப திரும்ப குழப்பிக்கிட்டே இருப்பீங்களா? அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போற நேரத்துல இதெல்லாம் பண்றது ரொம்பவே அநாகரிகமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு கேள்வியை முன்வைக்கிறாரு. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா இவங்களுக்கு ஓட்டுரிமையே கிடையாது. அதாவது சௌந்தர்யா, ஜாக்லின், அன்ஷிதா, அருண் இந்த 3 பேருக்குமே ஓட்டுரிமையே கிடையாது. இருந்தாலும் தீபக்கை பொறுத்தளவுல உங்களோட கருத்துக்களை நீங்க சொல்லலாம்னு சொன்ன உடனே இவங்க பல இடங்கள்ல குழப்பங்களை விளைவிக்கிறாங்க. ராணவ் தான் இந்த இடத்துல ஓப்பனா எகிரி அடிச்சார் அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலும் சரிப்பா, ஓட்டிங்க திரும்பவும் நடத்துவோம், தர்ஷிகா மஞ்சரி யாருக்கு யாரெல்லாம் ஓட்டு போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஓட்டிங் நடக்குது. இந்த இடத்துல மஞ்சரிக்கு அதிகமான ஓட்டுகள் கிடைக்குது. மஞ்சரி வின் பண்ணிடுறாங்க. அந்த வகையில மஞ்சரியை அடுத்த வாரம் யாருமே நாமினேட் பண்ண முடியாது அப்படிங்கிறத Bigg Boss அறிவிக்கிறாரு. உண்மையாவே இந்த இடத்துல ஜாக்லினுக்கு என்னதாங்க பிரச்சனை? டாஸ்க்கும் ஒழுங்கா விளையாடுறது இல்ல, நல்லவளா காட்டிக்கிறது, ஒரு குரூப்பை சேர்த்து வச்சுக்கிட்டு ஒரு கேம் ஆடுறது, சௌந்தர்யா சொல்ற மாதிரி படு கேவலமா இருக்கு ஜாக்லின் உங்களோட ஆட்டம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா முத்துக்குமரனை பொறுத்தளவுல ராணவ பாராட்டினாரு. இதை இன்னைக்கான எபிசோட்ல காட்டல. ராணவ், நீ இன்னைக்கு பேசுனது சூப்பரா இருந்துச்சுடா, இவ்வளவு நாள் நீ Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்திருக்க, இன்னைக்கு தான் உன்னோட கருத்துக்களை தெளிவா பதிவு பண்ணிருக்க, நீ பேசுனதுல எந்த தவறுமே இல்ல அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் சொல்றாரு. இதுலயும் பல பேர் வந்து மஞ்சரிக்காக தான் முத்துக்குமரன் இப்படி பேசியிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி பொங்கிட்டு வருவாங்க. இல்ல எபிசோட் மட்டும் பார்த்துட்டு பேசாதீங்க, லைவ் ஸ்ட்ரீமையும் பாருங்க. ஆமாங்க, ராணவா போய் கேட்டதுக்கு தான் முத்துக்குமரன் வந்து பதில் சொல்லிப்பாரே தவிர முத்து தானா போயெல்லாம் ராணவிட்ட பேசல. எப்படினாலும் Vijay Tv யை பொறுத்தளவுல முத்துக்குமரன் பண்ற எந்த விஷயத்தையும் காட்ட மாட்டாங்க, நம்மளா சொன்னாதான் உண்டு. அதனாலதாங்க இதையும் சொல்றேன். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பான்சர் டாஸ்க் நடக்குது, அதை பத்தி பேசி நமக்கு எதுவுமே இல்ல. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா கார்டன் ஏரியால கோவா கேங்ல இருக்கிற எல்லாருமே ஒன்னா நிக்கிறானுங்க. அந்த நேரம் Bigg Boss ஓட அறிவிப்பு வருது, ரயான் உங்களோட தண்டனை காலம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாரு. கோவா கேங்க பொறுத்தளவுல கொண்டாடுறாங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா பெட்ரூம் ஏரியாவை காட்டுறாங்க. தர்ஷிகா மஞ்சரி இந்த ரெண்டு பேருமே உட்கார்ந்திருக்காங்க. அந்த இடத்துல மஞ்சரி வந்து இந்த வீட்டுல எல்லாருமே குரூப் குரூப்பா இருக்கிறாங்க, நான் மட்டும் தான் தனியா இருக்கிற மாதிரி இருக்குது, முத்துக்குமரன் எல்லாம் என்கிட்ட ரொம்பவே நல்லா பேசிக்கிட்டு இருப்பான், ஆனா இப்ப பேசவே மாட்டேங்கிறான், எதுக்கு பயப்படுறான் அப்படிங்கறதே தெரிய மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி இவங்க கொஞ்சம் ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் வர்றாரு. தர்ஷிகாவை பொறுத்தளவுல நேத்து நான் ஃபீல் பண்ண மாதிரி தான் இன்னைக்கு மஞ்சரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, மஞ்சரி ஃபீல் பண்ணாதீங்க அப்படிலாம் எதுவுமே இல்ல அப்படிங்கிற மாதிரி அவங்க சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் ஒண்ணுதான் சொல்றாரு, இல்லம்மா தேவையில்லாத பிரச்சனையை கிரியேட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறேன், சாச்சனா கிட்ட இருந்தும் ஒதுங்கி இருக்கிறதுக்கு காரணம் அதுதான் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல முத்துக்குமரன் தெளிவுபடுத்துறாரு. இருந்தாலும் மஞ்சரி ஃபீல் பண்ண உடனே இனி நான் உங்ககிட்ட பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த பிரச்சனையை முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா காலையில எபிசோட காட்டுறாங்க. இல்ல நேத்து ராத்திரி இன்னொன்னு நடந்துச்சாடா, கோவா கேங்ல இருக்கிற எல்லாருமே நடுராத்திரி கிச்சன் ஏரியால கட்டி பிடிச்சி உருண்டுகிட்டு இருந்தானுங்களே, முத்தமலை பொழிஞ்சானுங்களே, அதையும் காட்ட வேண்டியதான்றா. ஆமா, பாக்குற சில பேருக்கு தவறா தெரியலனாலும் பல பேருக்கு தவறாதானே தெரியுது, அதெல்லாம் எதுக்குடா மறைக்கிறீங்க, எல்லாத்தையும் ஓப்பனா காட்டுங்கடா. எப்படி மஞ்சரி முத்துக்குமரன் இவங்க ரெண்டு பேருமே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி நீங்க காட்டணும், அதுக்காக தானே இதெல்லாம் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா இன்னைக்கான எபிசோட் ஸ்டார்ட் ஆகுதுங்க. இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல எப்பவும் போலவே ஒரு கலகலப்பான பாட்டோட தான் ஸ்டார்ட் ஆகுது. அடுத்ததா கிச்சன் ஏரியாவை காட்டுறானுங்க. கிச்சன் ஏரியால தீபக் வந்து டீக்கு டீ தூள்லாம் போட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துக்கு வர கேப்டன் வந்து நீங்க தான் கிச்சன் டீம்லயே கிடையாது இல்ல, போன வாரம் ரூல்ஸ் ரூல்ஸா தானே பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க, நீங்க எதுக்காக இதெல்லாம் பண்றீங்க, நீங்க எல்லாம் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல ஜெஃப்ரி கண்டிக்கிறாரு. அடுத்ததா இன்னைக்கான மார்னிங் ஆக்டிவிட்டியை காட்டுறானுங்க. இன்னைக்கான மார்னிங் ஆக்டிவிட்டி ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு சொல்லாங்க. டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த Bigg Boss வீட்ல இருந்து வெளியே போனதுக்கு அப்புறமா யாரு கூட நட்பா இருக்கணும்னு நினைக்கிறீங்க, யாரு கூட நட்பாவே இருக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி இரண்டு இரண்டு நபர்களை சொல்ல சொல்றாங்க. இந்த இடத்துல முதல்ல விஷால் பேசுறாரு. விஷாலை பொறுத்தளவுல வெளியே போனதுக்கு அப்புறமா அன்ஷிதா தர்ஷிகா இவங்க ரெண்டு பேரு கூடயுமே நட்பா இருப்பேன், மஞ்சரி பவித்ரா இவங்க ரெண்டு பேருமே செட் ஆக மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. எதுக்குடா Bigg Boss வீட்டுக்குள்ளேயே அன்ஷிதா தர்ஷிகா ரெண்டு பேருமே உன் பின்னாடி சுத்துற மாதிரி ஒரு மாய பின்பத்தை கிரியேட் பண்ணி வச்சிருக்கிற, வெளியே போனதுக்கு அப்புறமாவும் அவங்களோட வாழ்க்கையை நிம்மதியா வாழ விட மாட்டியா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்ததா சௌந்தர்யா வர்றாங்க. சௌந்தர்யாவை பொறுத்தளவுல கோவா கேங்ல இருக்கிற ஜெஃப்ரி, ஜாக்லின் இவங்க கூட நான் ரொம்பவே க்ளோஸா இருக்கணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி வெளியே போனதுக்கு அப்புறமா ராணவா இருக்கட்டும் மஞ்சரியா இருக்கட்டும் இவங்கெல்லாம் நமக்கு செட் ஆக மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா சொல்றாங்க. எம்மா இதே சீசன்ல இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி இன்னொன்னு சொல்லியிருந்த, உள்ள இருக்கிற வரைக்கும் தான் எல்லாரும் மூஞ்சிக்கிட்டையும் பேசுவேன், வெளியே போனதுக்கு அப்புறமா எவனையுமே கண்டுக்க மாட்டேன் அப்படிங்கறத நீ தான் பதிவு பண்ணியிருக்க. அந்த வீடியோ இப்போ ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்குது. உன்னை பொறுத்தளவுல சூழலுக்கு தகுந்தாப்புல நடிச்சுக்கிட்டு இருக்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும், ஓவரா நடிக்காதமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்ததா ஜெஃப்ரி வராருங்க. ஜெஃப்ரியை பொறுத்தளவுல எப்பா நான் வெளியே போனதுக்கு அப்புறமா சத்யா அன்ஷிதா இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் ரொம்பவே க்ளோஸா இருப்பேன். அதே நேரத்துல ஆனந்தியா இருக்கட்டும் பவித்ராவா இருக்கட்டும் இவங்க ரெண்டு பேரும் செட் ஆக மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. என்ன ஜெஃப்ரி கோவா கேங்க விட்டு கொடுத்துட்ட அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கும் ஃபீல் ஆச்சு. அந்த இடத்துல ஜாக்லின் முழிக்கிறதும் அதே மாதிரி தான் முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா அன்ஷிதா வர்றாங்க. அன்ஷிதாவை பொறுத்தளவுல நான் வெளியே போனதுக்கு அப்புறமா ஜெஃப்ரி ஆனந்தி இவங்க ரெண்டு பேரு கூடயும் க்ளோஸா இருப்பேன், மஞ்சரியா இருக்கட்டும் முத்துக்குமரனா இருக்கட்டும் இவங்க மூஞ்ச கூட பார்க்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா சொல்லுது. எம்மா நீதாமா அன்பின் உறைவிடமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்ததா ஆனந்தி வர்றாங்க. ஆனந்தியை பொறுத்தளவுல நான் வெளியே போனதுக்கு அப்புறமா அன்ஷிதா பவித்ரா இவங்க கூட க்ளோஸா இருப்பேன். அதே நேரத்துல சௌந்தர்யா ஜாக்லின் ரெண்டு பேரும் எனக்கு செட் ஆகவே மாட்டாங்க, இவங்களை கண்டுக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. அடுத்ததான் நம்மளோட முத்துக்குமரன் வராருங்க. முத்துக்குமரனை பொறுத்தளவுல நான் வெளியே போனதுக்கு அப்புறமா தீபக் அண்ணனோட ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். அவரை பொறுத்தளவுல எனக்கு ஒரு அண்ணன் மாதிரி, நான் நல்லது பண்ணா பாராட்டுவாரு, நான் தப்பு பண்ணா என்ன கண்டிக்கவும் செய்வாரு. அவர் கூட இருக்கிற நட்பை நான் தொடரணும்னு ஆசைப்படுறேன். அவரோட அனுபவத்தில இருந்து பல பாடங்களை கத்துக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதே நேரத்துல மஞ்சரியும் சொல்றாரு, கண்டிப்பா மஞ்சரி வந்து ஒரு சிறந்த தோழியா இருப்பாங்க. இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள பல பேர் வந்து மஞ்சரி ரூடா நடந்துக்கிறாங்க, மஞ்சரி கத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றீங்க. அவங்களுக்கு பின்னாடி இன்னொரு முகம் இருக்குது, ரொம்பவே அன்பானவங்க, எதிர்பார்ப்பு இல்லாத அன்பு காட்டுறவங்க தான் மஞ்சரி அப்படிங்கிற மாதிரி மஞ்சரியை பாராட்டி பேசுறாரு. அந்த இடத்துல மஞ்சரியோட கண்கள் கலங்கிருது, அழுறாங்க. அதே நேரத்துல வெளியே போனதுக்கு அப்புறமா எனக்கு செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா அன்ஷிதா இந்த ரெண்டு நாடகக்காரிகள் பேரையும் சொல்றாரு. உண்மைதானங்க? சரிதானே? சரிதான். அதுக்கப்புறமா அருண் பேசுறத காட்டுறாங்க. அருணை பொறுத்தளவுல வெளியே போனதுக்கு அப்புறமா நான் விஷால் ரஞ்சித் இந்த ரெண்டு பேரு கூடயும் க்ளோஸா இருப்பேன், பவித்ரா தர்ஷிகா இவங்க கிட்ட க்ளோஸா இருக்க மாட்டேன் அப்படிங்கறத சொல்றத காட்டுறாங்க. ஆனா லைவ் ஸ்ட்ரீம்ல அவர் அப்படி பேசலையே, வெளியே போனதுக்கு அப்புறமா நான் எவனையுமே கண்டுக்க மாட்டேன், எப்பமாவது சூழ்நிலை அமைஞ்சுன்னா பாப்பேன் அப்படிங்கறத சொன்னாரே, அதை போட்டு காட்டி இருக்கலாமேடா, ஏன்டா இப்படி பண்றீங்க? இதோட முடிச்சுட்டானுங்க. அதே நேரத்துல ஜாக்லினா இருக்கட்டும் ரயானா இருக்கட்டும், நாங்க கோவா கேங், நாங்க எப்பவுமே ஒன்னாதான் சுத்துவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க, இதை காட்டல. அதே மாதிரி தீபக் அண்ணனை பொறுத்தளவுல எனக்கும் முத்துக்குமரன் ஒரு தம்பி மாதிரி தான், வெளியே போனதுக்கு அப்புறமா அவங்க கூட நான் நட்பை தொடருவேன். அதே நேரத்துல ஜெஃப்ரி எனக்கு பிடிக்கும், ஜெஃப்ரிக்கு என்னால முடிஞ்ச உதவிகளை செய்வேன். எனக்கு செட் ஆகாத ஆட்கள்னா அது ஆனந்தியும் ரயானும் அப்படிங்கிற மாதிரி தீபக் அண்ணன் சொன்னாரு. இதெல்லாம் காட்டவே இல்ல. எதுக்காகனா அவரை பொறுத்தளவுல முத்துக்குமரன் பேரை சொல்லிட்டாருல, எப்படி காட்டுவாங்க? அதே மாதிரி மஞ்சரி பேசுனதையும் காட்டல. மஞ்சரியை பொறுத்தளவுல வெளியே போனதுக்கு அப்புறமா தர்ஷிகா, சாச்சனா இவங்க கூட நான் க்ளோஸா இருக்கணும்னு நினைக்கிறேன். அதே நேரத்துல சௌந்தர்யா, அன்ஷிதா இவங்க கூட எனக்கு வைப் செட் ஆகாது அப்படிங்கறத அவங்க சொன்னாங்க. தர்ஷிகாவை பொறுத்தளவுல விஷால் சொன்ன மாதிரியே தான், நான் விஷால் கூடயும் அன்ஷிதா கூடயும் க்ளோஸா இருக்கணும்னு ஆசைப்படுறேன், எனக்கு தீபக் ரஞ்சித் செட் ஆக மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்றாங்க. அதே மாதிரியே ராணவையும் நம்ம பேசிதாங்க ஆகணும். அவர் பேசுனதையும் காட்டல. எதுக்காகனா அவரை பொறுத்தளவுல எனக்கு தீபக் அண்ணா இருக்கட்டும் முத்துவா இருக்கட்டும் அவங்க கிட்ட இருந்து நான் நிறையவே கத்துக்க வேண்டியிருக்குது, வெளியே போனதுக்கு அப்புறமா அவங்க கூட நான் நட்பை தொடரணும்னு ஆசைப்படுறேன் அப்படிங்கறதெல்லாம் சொல்லியிருந்தாரு. அதாவது இப்போதைக்கு பார்த்தோம் அப்படின்னா ஆண்கள் அணியில தீபக்கா இருக்கட்டும், முத்துக்குமரனா இருக்கட்டும், ராணவா இருக்கட்டும், இவங்க 3 பேருமே ஒரே வைப்ல போறாங்க. மக்கள் ஆதரவும் இவங்களுக்கு இருக்குது அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அதை குறைக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த ராணவ பேசினது, தீபக் பேசினதெல்லாம் காட்டாம இருக்கிறாங்க. மாமா டிவி கிட்ட வேற எதையும் நம்ம எதிர்பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த வாரத்துக்கான ஒஸ்ட் பெர்ஃபார்மரையும் பெஸ்ட் பெர்ஃபார்மரையும் தேர்வு செய்யறாங்க. அதுவும் எதன் அடிப்படையில அப்படின்னு பார்த்தோம்னா நடந்து முடிஞ்ச ஏஞ்சல் டீமன் டாஸ்க் அடிப்படையா வச்சுதான் பெஸ்ட் பெர்ஃபார்மரையும் ஒஸ்ட் பெர்ஃபார்மரையும் தேர்வு பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்லிடுறாரு. அந்த வகையில ஏஞ்சலா இருக்கும்போது சிறப்பா செயல்பட்ட 2 பேரையும் டெவிலா இருக்கும்போது சிறப்பா செயல்பட்ட 2 பேரையும் தேர்ந்தெடுக்க சொல்றாரு. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா டெவிலா இருக்கும்போது மஞ்சரி தீபக் வேற லெவல்ல பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க 2 பேரையும் தேர்வு பண்றாங்க. அதே மாதிரியே ஏஞ்சலா இருக்கும்போது பவித்ராவா இருக்கட்டும் ரஞ்சிதா இருக்கட்டும் எந்த இடத்துலயும் தடமாறாம ஏஞ்சலாவே இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க 2 பேரையும் தேர்வு பண்றாங்க. அதே மாதிரியே ஒஸ்ட் பெர்ஃபார்மரா ஜாக்லின் சௌந்தர்யா இந்த 2 பேரும் தேர்வு பண்ணப்படுறாங்க. உண்மையாவே இந்த வாரம் தான் ஒஸ்ட் பெஸ்ட் தேர்ந்தெடுக்கிறது கரெக்டா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இல்லனா போடுகருப்பட்டி மாதிரி ஒஸ்ட் பெர்ஃபார்மருக்கு ராணவோட பேரை சொல்லிட்டு சேஃப்டியா உட்காந்துக்குவாங்க. இந்த வாரத்துல என்னமோ டாஸ்கே விளையாடாத இல்லனா டாஸ்கை கெடுத்த ஜாக்லின் சௌந்தர்யா இந்த 2 பேர் பேரையும் சொல்லியிருக்காங்க. இது நமக்கு சந்தோஷமா இருந்துச்சு. இருந்தாலும் இந்த இடத்துலயும் பல குளறுபடிகள் வருது, சண்டை சச்சரவுகள் வருது. சண்டைக்கு காரணம் யாரா இருக்கும்? இந்த வாரம் முழுக்க கண்டென்ட் கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக ஜாக்லினை பொறுத்தளவுல நேத்து ஒரு கண்டென்ட் கொடுத்தாங்க. கன்றாவியான கண்டென்ட், ஒன்னும் இல்லாத பிரச்சனையை ஊதி பெருசாக்குனாங்க. எந்த பிரச்சனைன்னு தெரியுதாங்க? இந்த ரஞ்சித்தை என்னோட அப்பா மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தேன், அவர் இப்படி பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பொய்யான அலிகேஷனை ரஞ்சித் மேல வச்சாங்க. இதை சௌந்தர்யா பாத்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க. நம்மளும் எந்த கண்டென்ட்டும் கொடுக்கல, இன்னைக்காவது ஒரு கண்டென்ட்டை கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி ராணவ சண்டைக்கு இழுக்கிறாங்க. அதாவது ஒஸ்ட் பெர்ஃபார்மருக்கு முதல்ல ராணவோட பேரை சௌந்தர்யா சொல்றாங்க. ராணவ் டாஸ்க்னா என்னன்னே புரிஞ்சுக்காம ஆடுறான், மத்தவங்களோட பொருட்களை எடுக்கிறதெல்லாம் ரொம்பவே தப்பு, அதுலயும் அன்ஷிதா அண்ணன் அனுப்புன லெட்டர் எல்லாம் கிழிச்சதெல்லாம் ரொம்பவே தப்பு, அவன் டாஸ்க ஒழுங்காவே பண்ணல, மத்தவங்களை ட்ரிகர் பண்றான், அவன் பண்ணது அவ்வளவு கீழ்த்தனமா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கேவலமா பேசுறாங்க. என்னப்பா அவங்களோட கருத்துக்களை தானே சொன்னாங்க, இது என்ன கேவலம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்களோட பாடி லாங்குவேஜே அப்படித்தானங்க இருக்குது. டெவிலா இருக்கும்போது தேவதை மாதிரி நடந்துகிட்ட சௌந்தர்யாவை பொறுத்தளவுல எப்பவுமே டெவிலா தானே பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துலயும் டெவில் மாதிரி தான் சௌந்தர்யா பேசினாங்க. இதெல்லாம் அமைதியா கேட்டுக்கிட்டு இருந்த ராணவ பொறுத்தளவுல சௌந்தர்யாவுக்கு செருப்படி கொடுக்கிறாரு. என்ன பொறுத்தளவுல சௌந்தர்யா தான்ப்பா டாஸ்கே விளையாடல. மத்த எல்லா நேரங்கள்லயும் டெவிலா இருக்கிற சௌந்தர்யா டெவிலா இரு அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுக்கும் போது எனக்கு வரவே வராது, நான் ரொம்ப நல்லவ அப்படிங்கிற மாதிரி நல்லவங்க வேஷம் போட்டாங்க, டாஸ்க சரியா விளையாடல அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல சௌந்தர்யாவோட முகத்திரையை கிழிக்கிறாரு. உடனே சௌந்தர்யாவுக்கு கோவம் வந்துருது. இதுதான் ரயான், அவனுக்கு புத்தியே கிடையாது, மூளையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி காட்டு கத்து கத்துறாங்க. மூளை இல்லாத தற்குறி அப்படின்னா அது நீதாம்மா. ஜாக்லின் வலையில விழுந்துகிட்டு இந்த வாரம் எத்தனை பிரச்சனையில தேவையில்லாம தலையிட்டு இருக்க, இந்த வார வீக்கெண்ட்ல கண்டிப்பா உனக்கு ரோஸ்ட் இருக்குது, அதுல எந்த மாற்று கருத்துமே இல்ல. இருந்தாலும் இந்த இடத்துல சௌந்தர்யா பொறுத்தளவுல ராணவுக்கு மூளை இல்ல, சுய புத்தி இல்ல அப்படிங்கிற மாதிரி பல வார்த்தைகள் விடுறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு அமைதியா போக ராணவ் என்ன ரயானாங்க, ராணவும் திருப்பி கொடுக்குறாரு. ஏமா உனக்கு தான் சுய புத்தி இல்ல, மூளையில உட்கார்ந்து இருக்க, ஆனா உனக்கு மூளையே இல்ல அப்படிங்கிற மாதிரி டைமிங்ல ரைமிங்கா பேசுறாரு. வேற லெவல்ரா ராணவ், மாஸ் பண்றடா அப்படிங்கிற மாதிரி தான் ராணவோட பேச்சு இன்னைக்கான எபிசோட்ல இருந்துச்சு. இன்னைக்கு இல்லைங்க, நேத்தும் அப்படிதான் இருந்துச்சு, இன்னைக்கும் அப்படிதான் இருந்துச்சு. ராணவ பொறுத்தளவுல சௌந்தர்யா, ஜாக்லின் இவங்களுக்கு எதிராக செம போடு போட்டுக்கிட்டு இருக்காரு. ஆமாங்க, இந்த இடத்துல ஜாக்லினை விட்டு வைக்கல. இந்த கோவா கேங் பக்கம் போனாலே எனக்கு என்னமோ மாதிரி இருக்குது, ரொம்பவே நெகட்டிவா இருக்குது அப்படிங்கறத இந்த இடத்துல ஓபன் பண்ணி விட்டுட்டு போயிடுறாரு. இப்படி ஒஸ்ட் பெர்ஃபார்மர் எல்லாம் தேர்வு பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா சௌந்தர்யாவை பொறுத்தளவுல கார்டன் ஏரியால உட்காந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ராணுவ பண்ணது தப்பு, அவன் டாஸ்கே புரிஞ்சிக்காம விளையாடுறான், நான் அவன் பேரை சொன்னதுக்கு காரணம் இருந்துச்சு, அவன் என்ன நாமினேட் பண்றதுக்கு காரணமே கிடையாது, மூளையே இல்லாத முட்டாப்பையா அப்படிங்கிற மாதிரி இந்த மூளையே இல்லாத தற்கொலை பேசிக்கிட்டு இருக்குது. ஏமா அவன் சொன்ன காரணம் தாமா மக்கள் மனசுல இருக்கிற காரணம். நீயா இருக்கட்டும் ஜாக்லினா இருக்கட்டும், நாங்க நல்லவங்க அப்படின்னு காட்டிக்கணும் அப்படிங்கறதுக்காக எவ்வளவு போலியா நடிச்சீங்க அப்படிங்கிறது எங்க எல்லாருக்குமே தெரியும். உனக்கு இவ்வளவு நாள் முட்டு கொடுத்துக்கிட்டு இருந்த PR team கூட இதுக்கெல்லாம் எப்படா முட்டு கொடுக்க அப்படிங்கிற மாதிரி கதறிக்கிட்டு இருக்காங்க. நீ உள்ள இருந்துகிட்டு நாடகமா போட்டுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. உண்மையாவே எனக்கெல்லாம் அப்படிதாங்க ஃபீல் ஆச்சு. ஆனா அந்த நேரத்துல பக்கத்துல உட்கார்ந்து கேட்டு இருக்கிற ஜால்ரா ரஞ்சித்தை பொறுத்தளவுல, ஆமா நீ சொல்றதுதான் சரி, அவனுக்கு புத்தி இல்ல, அவன் மெச்சூரிட்டியா நடந்துக்க மாட்டேங்கான் அப்படிங்கிற மாதிரி ஜால்ரா அடிச்சுக்கிட்டு இருக்காரு. யோ, 7 கழுத வயசாச்சு இல்ல, இன்னுமா யார் பக்கம் சரி யார் பக்கம் தப்பு அப்படிங்கறத புரிஞ்சுக்க மாட்டேன். ஜால்ரா தட்டியா, அதுக்காக எல்லாருக்குமே ஜால்ரா தட்டினா எப்படி? சத்யா கூட அருண் கூட விஷால் கூட உட்கார்ந்தா முத்துக்குமரன் தீபக் இவங்க தப்பானவங்க, நீங்க எல்லாம் நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி ஜால்ரா கூட தட்ட வேண்டியது. இப்போ கோவா கேங் கூட சேர்ந்ததுக்கு அப்புறமா இவங்க என்ன சொன்னாலும் ஆமாஞ்சாமி ஆமாஞ்சாமின்னு சொல்லிட்டு இருக்க, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட சூடு சொரணையே இல்லையா அப்படிங்கிற அளவுக்கு தான் ரஞ்சித்தோட செயல்பாடுகள் இருந்துச்சு. அதே நேரத்துல சௌந்தர்யா ஜாக்லினை சும்மா விடலங்க, ஜாக்லினை நாறு நாரா கிழிக்கிறாங்க. இன்னைக்கு எபிசோட்ல காட்டல இந்த மானங்கட்ட Vijay Tv பொறுத்தளவுல ஜாக்லினுக்கு பல இடங்கள்ல மாமா வேலை தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஆமாங்க, சௌந்தர்யா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, டெவிலா இருக்கும் போது நான் ஒழுங்கா பெர்ஃபார்ம் பண்ணல அப்படிங்கிற மாதிரி காரணத்தை சொன்னேன், எல்லாருமே ஏத்துக்கிட்டு நீ தான் ஜெயிலுக்கு போனோம் அப்படிங்கிற மாதிரி ஓட்டுலாம் போட்டாங்க. ஆனா அந்த இடத்துல ஜாக்லினை பொறுத்தளவுல இல்ல, நீ கூட கேள்விகள் எல்லாம் கேட்டிருந்த, நான் தான் எதுவுமே பண்ணல, நான் தான் ஜெயிலுக்கு போனோம் அப்படிங்கிற மாதிரி வாண்டடா ஜெயிலுக்கு போனாங்க. ஜெயிலுக்கு போனா கண்டென்ட் கொடுக்க முடியும், அதாவது ஜாக்லின் ஜெயில அடைக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வெளியே பேசு பொருளாகும். இப்படி ஒரு கண்டென்ட்டை கிரியேட் பண்ணும் அப்படிங்கறதுக்காக தான் ஜாக்லின் ஒரு நாடகத்தை நடத்தியிருக்காங்க. இன்னைக்கு ஒஸ்ட் பெர்ஃபார்மர் யாருன்னு கேட்கும் போது நான் எதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் சொல்றாங்க. ஜாக்லின் செமையா கேம் ஆடிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஷிப்பை வச்சு ஜாக்லின் கேவலமா நாடகம் ஆடுறது எனக்கு புரியுது, நானும் தவறுதலா அவங்க வலையில விழுந்துட்டோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ரஞ்சித் கிட்டையும் சத்யா கிட்டையும் புலம்பிட்டு இருக்காங்க. மானம் கட்டவனுங்களே, இது எதுக்கு நீங்க டெலிகாஸ்ட் பண்ணல? ஜாக்லின் கூடயே Goa கேங் Goa கேங் அப்படிங்கிற மாதிரி சுத்திக்கிட்டு இருக்காங்கல்ல. அதே மாதிரி தாங்க ஜெஃப்ரியும் புலம்பிக்கிட்டு இருந்தாரு லைவ் ஸ்ட்ரீம்ல, அதையும் காட்டல. ஜெஃப்ரியும் இதே தான் சொன்னாரு, தேவையில்லாம அந்த கேங்ல சேர்ந்துட்டேன், ஜாக்லினை பொறுத்தளவுல கேவலமா மாத்தி மாத்தி கேம் ஆடிக்கிட்டு இருக்கா, எனக்கும் அது புரியுது அப்படிங்கறத ஜெஃப்ரியும் பதிவு பண்ணியிருந்தான். அதையும் இன்னைக்கான எபிசோட்ல காட்டல. சூப்பரா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஒஸ்ட் பெர்ஃபார்மரா தேர்வு செய்யப்பட்ட ரெண்டு பேருக்குமே உப்பில்லாத சாப்பாட்டை Bigg Boss அனுப்புறாரு. இதை தான் சாப்பிடணும், இதுதான் உங்களோட தண்டனை அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ரெண்டு பேருமே ஓவரா மினுக்கிட்டு இருக்காங்க. உப்பில்லாத சாப்பாடுலாம் சாப்பிட முடியல அப்படிங்கிற மாதிரி ஓவர் ரியாக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சௌந்தர்யா கிட்ட வேற என்ன எதிர்பார்க்க முடியும், இதை தான் எதிர்பார்க்க முடியும். அதுக்கப்புறமா கிச்சன் ஏரியால ஒரு சலசலப்பு வருதுங்க. அதாவது கிச்சன் இன்சார்ஜா இருக்கிற தர்ஷிகா வந்து கேப்டன்ட்ட கேட்காம ரவா லட்டு பண்றாங்க. இதை பார்த்த கேப்டன் வந்து கேப்டனுக்கு ஒரு மரியாதையே இல்ல, கேப்டன் சொல்றதை யாருமே கேட்க மாட்டேங்காங்க, கிச்சன் டீம்ல இல்லாதவங்க யாரும் சமைக்க கூடாதுன்னு சொல்லிருக்கேன், தர்ஷிகா எப்படி சமைக்கலாம், என் பேச்சுக்கு மதிப்பே இல்ல, என்னோட கேப்டன்சியை புடுங்குற மாதிரி அந்த போட்டோல இருந்து உன்னை புடுங்கடா அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாரு. அந்த இடத்துல போட்டியாளர்கள் எல்லாருமே நீ நல்ல கேப்டன்டா, உன் மேல எந்த தவறுமே இல்லடா, நீ தான் ஒரு வாட்டி வார்னிங் கொடுத்துட்டியே, தர்ஷிகா மேலதான் தவறு அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்ச்சைகள் போகுது. உண்மையாவே அந்த இடத்துல தர்ஷிகா மேலதான் தவறு, அதுல எந்த ஒரு மாற்றுக்கருத்துமே இல்ல. கேப்டனா இருக்கிற ஒரு நபர் பேச்சை கேட்கல அப்படிங்கறதுக்காக ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம். ஆனா ஜெஃப்ரியை பொறுத்தளவுல இது எல்லாருக்கும் தெரியணும் அப்படிங்கறதுக்காக தான் இதை ஒரு பிரச்சனையா ஆக்குறாரு. கிச்சன் டீம்ல இருந்தவங்களா இருக்கட்டும், கிச்சன் இன்சார்ஜா இருந்த தர்ஷிகாவா இருக்கட்டும், கேப்டன்ட்ட மன்னிப்புலாம் கேக்குறாங்க. ஒரு கட்டத்துல தர்ஷிகா வந்து நான் இந்த கிச்சன் இன்சார்ஜ் பதவியை ராஜினாமா பண்றேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. அதுக்கப்புறமா அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து எப்பா பிரச்சனை முடிஞ்சிருச்சு, நீங்க தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காங்க, கிச்சன் டீமுக்குள்ள என்ன பிரச்சனை இருக்குதோ அதை நாங்க கிச்சன் இன்சார்ஜ் கூட சேர்ந்து பேசி முடிவு பண்ணி அதை தீர்த்துக்கிறோம், எல்லாரும் களைஞ்சு போங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாரையும் களைச்சு விட்டாரு. இதையும் எபிசோட்ல காட்டல. முத்துக்குமரன் பண்றது எதையுமே காட்ட மாட்டாங்க. அதுக்கப்புறமா இந்த வாரத்துக்கான கேப்டன்சி டாஸ்க் நடக்குது. அதாவது பெஸ்ட் பெர்ஃபார்மரா தேர்வு செய்யப்பட்ட தீபக், ரஞ்சித், மஞ்சரி, பவித்ரா இந்த 4 பேருக்கு இடையில தான் டாஸ்க் நடக்குது. இந்த டாஸ்க் தொடங்குறதுக்கு முன்னாடியே தீபக்கை பொறுத்தளவுல நான் ஒரு வாரம் கேப்டன் ஆயிட்டேன், இந்த வாரம் ரஞ்சித் கேப்டன் ஆனா நல்லா இருக்கும் அப்படி மாதிரி சொல்லிட்டு தான் டாஸ்க்குக்கே வர்றாரு. டாஸ்க்கு தொடங்கின உடனே மஞ்சரியை பொறுத்தளவுல அவங்களோட கேமை ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. அதாவது இந்த டாஸ்கை பொறுத்தளவுல 4 ஜார்ல தண்ணி நிரப்பப்பட்டிருக்குது, நிறைய ஓட்டைகள் இருக்குது, ஓட்டைகளை கம்ப வச்சு அடைச்சு வச்சிருக்காங்க. டாஸ்க் தொடங்கின உடனே மஞ்சரியை பொறுத்தளவுல தீபக்கோட ஜார்ல இருந்து கம்பெல்லாம் உருவி விடுறாங்க, தண்ணி லீக் ஆகிட்டு இருக்குது. தீபக்கு மட்டும் இல்ல, ரஞ்சித், பவித்ரா இவங்களோட ஜார்ல இருந்து கம்புகளையும் உருவி விடுறாங்க. இதெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்த தீபக்கை பொறுத்தளவுல மஞ்சரியோட ஜார்ல இருந்து புடுங்கி விடுறாங்க. கொஞ்ச நேரம் ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காங்க. திரும்பவும் மஞ்சரி வந்து அடுத்தவங்க ஜார்ல இருக்கிற தண்ணியை எப்படி கொட்டலாம் அப்படி மாதிரி ட்ரை பண்றாங்க. இதுல காண்டார தீபக் வந்து மஞ்சரியோட ஜாரை எட்டி உதைச்சு கீழேயே தள்ளி விட்டுறாரு. தண்ணி மொத்தம் கொட்டிடுது. அதுக்கப்புறமா மஞ்சரி வந்து தீபக்கோட ஜாரையும் தட்டி விடுறாங்க. தீபக் விட்டு கொடுக்கலங்க, மஞ்சரியை போட்டு உருட்டியே எடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா பவித்ராவோட ஜாரையும் இவங்க ரெண்டு பேருமே சண்டை போட்டு தள்ளி விட்டுறாங்க. கடைசி வரை அவுட் ஆகாம இருந்த ரஞ்சித் தான் இந்த வார கேப்டன் அப்படிங்கறத Bigg Boss அறிவிச்சிடுறாரு. உண்மையாவே இந்த டாஸ்க்ல தீபக் வந்து தெறிக்க விட்டார் அப்படின்னு சொல்லலாம். அவரோட பெர்ஃபார்மன்ஸ் மாசா இருந்துச்சு. அதாவது இந்த வார கேப்டன் ரஞ்சித் அப்படிங்கறத முடிவு பண்ணது இந்த இடத்துல தீபக் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா முத்துக்குமரன் ரஞ்சித் இந்த ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல முத்துக்குமரனை பொறுத்தளவுல தீபக் அண்ணன் முதல்ல முடிவு பண்ணிட்டாரு, உங்களை கேப்டன் ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் தீபக் அண்ணன் அப்படி ஒரு கேம் ஆடினாரு அப்படிங்கறத இந்த இடத்துல ஓபன் பண்றாரு. ரஞ்சித்தை பொறுத்தளவுல தீபக்கு thanks எல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா சாச்சனா, ஆனந்தி, பவித்ரா இந்த மூணு பேருமே உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பவித்ராவை பொறுத்தளவுல எதுக்காக எனக்கு எதிராக எல்லாருமே இப்படி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி புலம்பிட்டு இருக்காங்க. ஆனந்தியை பொறுத்தளவுல ஒண்ணுதான் சொல்றாங்க, நீ கேப்டன் ஆக கூடாது அப்படிங்கறதுக்காக தீபக் அப்படி விளையாடல, ரஞ்சித் கேப்டன் ஆகணும் அப்படிங்கறதுக்காக தான் தீபக் அப்படி விளையாண்டாரு, இதெல்லாம் ஒரு கேம் தானே அப்படிங்கிற மாதிரி அவங்க நார்மலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுலயும் இந்த குட்டிச்சா தான் சில வேலைகள் பண்ணுச்சு. யாருங்க? சாச்சனா தான். பவித்ராக்கா மஞ்சரி உங்க கூட க்ளோஸா தானே இருக்கிறாங்க, அப்படி இருக்கும்போது உங்க ஜாரை எதுக்காக தட்டி விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கொளுத்தி போடுது. லைவ் ஸ்ட்ரீம்ல டாஸ்க் பார்த்த எல்லாருக்குமே தெரியும், மஞ்சரியை பொறுத்தளவுல தீபக் ரஞ்சித் இவங்க ரெண்டு பேரையும் தான் டார்கெட் பண்ணாங்க. ஒரு கட்டத்துல தீபக் வந்து மஞ்சரியோட ட்ரம்ம தள்ளி விட்டு தண்ணி எல்லாம் சிந்தினதுக்கு அப்புறமா மஞ்சரி வந்து தீபக்கோட ட்ரம்ம தான் தள்ளி விட்டாங்க. அதுக்கப்புறமா தீபக் வந்து பவித்ரா கிட்ட வரும்போது பவித்ராவோட ஜார மஞ்சரி ஹோல்டு பண்றதுக்கு தான் ட்ரை பண்ணாங்க. ஆனா பவித்ராவை பொறுத்தளவுல பிடிச்சு இழுத்துறதுல தான் ஜார் விழுந்துச்சே தவிர மஞ்சரி பவித்ராவை அவுட் ஆகணும்னு நினைக்கவே இல்ல. மஞ்சரி பவித்ராவை சேவ் பண்ணணும்னு தான் நினைச்சாங்க. இந்த இடத்துல இந்த குட்டிச்சாத்தா வந்து குழப்பி விட்டுக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறமா திரும்பவும் நாடகக்காரிகளை காட்டுறாங்க. வேற யாருங்க? ஜாக்லின், சௌந்தர்யா இந்த ரெண்டு பேரையும் காட்டுறாங்க. இந்த இடத்துல ஜாக்லின் வந்து சௌந்தர்யா எதுக்காக அழுற, உப்பில்லாத சாப்பாடை சாப்பிட முடியாதுன்னு அழுற அப்படிங்கிற மாதிரி இந்த அம்மா பேசிக்கிட்டு இருக்குது. பக்கத்துல அல்லக்கை ஒருத்தன் இருக்காம்ல, யாருங்க? ரயான் தான். அவனை பொறுத்தளவுல சௌந்தர்யாவை ஆறுதல் படுத்திக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா உப்பு இல்லாத சாப்பாடும் வருது. ஜாக்லினை பொறுத்தளவுல நான்லாம் சாப்பிட மாட்டேன்ப்பா, உப்பில்லாத சாப்பாடுனா நான் திங்காம கிடந்து மயங்கி விழுந்தாலும் விழுவேனே தவிர அந்த சாப்பாட்டை நான் சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி உட்கார்ந்துருக்காங்க. Bigg Boss பொறுத்தளவுல அதுக்கு வேற ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுத்தா நல்லா இருக்கும். ஆமாங்க, பனிஷ்மெண்ட்னா அதை முழுசா செய்யணும்ல. ஜாக்லினா இருக்கட்டும் சௌந்தர்யாவா இருக்கட்டும் மத்தியான சாப்பாடையே கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு மீதி அப்படியே வச்சுட்டாங்க. இந்த இடத்துல ஜாக்லின் சௌந்தர்யா இவங்க ரெண்டு பேருமே கொடுத்த பனிஷ்மெண்ட்டை பண்ணாம இருக்கிறாங்க. இதற்கான பனிஷ்மெண்ட்டை வேற ஏதாவது கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ராத்திரி நடக்கிற அக்கப்போற கட்டுறாங்க. அதாவது ராத்திரி ஆயிடுச்சு அப்படின்னாலே இந்த கோவா கேங்கு கொஞ்சம் கேர் ஆயிரும். ஒட்டு மொத்தமா கிறுக்கணுங்க மாதிரி சுத்திக்கிட்டு இருப்பாங்க. ஒண்ணு கட்டி பிடிச்சு முத்தம் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க, இல்லைன்னா மடியில படுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு ராணுவ மேல இவங்க மூணு பேருமே காண்டில இருக்கிறாங்க. யாரெல்லாம்? ஜாக்லின், சௌந்தர்யா, ரயான் இந்த மூணு பேருமே செம காண்டில இருக்கிறாங்க.
இந்த இடத்துல ஜாக்லின் வந்து என்னடா எங்க கேங் கிட்ட வந்தாலே உனக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொன்னியே, எதுக்காக சொன்ன அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. ராணவ் ஓப்பனா சொல்றாரு, ஆமாப்பா உங்க சைடு வந்தாலே ஒரு நெகட்டிவ் வைப் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. உடனே அல்லக்கை ரயான் வந்து பிரச்சனை கிளப்புறான். அதாவது நீ டாஸ்க் எல்லாம் சரியா தான் விளையாண்டியாடா, நீ ஏஞ்சலா இருக்கும்போது சரியா தான் கேம் எல்லாம் விளையாண்டியா அப்படிங்கிற மாதிரி கேக்குறான். அதுக்கு ராணவ் வந்து என்ன பொறுத்தளவு நான்லாம் சூப்பரா தான் விளையாண்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அந்த இடத்துல சௌந்தர்யாவா இருக்கட்டும் ரயானா இருக்கட்டும் இவங்க ரெண்டு பேரை பொறுத்தளவுல உனக்கு அறிவு இல்ல, நீ முட்டா பைய, நீ தற்குறி அப்படிங்கிற மாதிரி பேச தொடங்குறாங்க. உடனே ராணவுக்கும் கோவம் வந்துருது. ரயான் உனக்கு தாண்டா மூளை இல்ல, உனக்கு சுய புத்தியே இல்ல, அடுத்தவங்க சொல்றதை கேட்டுதான் நீ ஆடிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற அவரும் சொல்றாரு. உடனே ரயான் கேக்குறாரு, நான் யார் சொல்றதை கேட்டு ஆடிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற கேக்குறாரு. அந்த இடத்துல ராணுவ பொறுத்தளவுல நீ ஜாக்லின் சொல்றதை கேட்டுதான்றா ஆடிக்கிட்டு இருக்க, நீ ஜாக்லினோட பப்பட்ரா அப்படிங்கிற மாதிரி ஓப்பனா அடிக்கிறாரு. அதுக்கப்புறமா இந்த மூணு பேருமே சேர்ந்து ரயானை அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு விஷால் வர்றாரு. விஷால் வந்து ராணவ் உன் மேலதான் தப்பு இருக்கு, நீ புரிஞ்சிக்காம பேசிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ராணவ கார்டன் ஏரியாவுக்கு கூட்டு போயிடுறாரு. அந்த இடத்துல தீபக், விஷால், சத்யா, முத்து இவங்க எல்லாருமே உட்கார்ந்துருக்காங்க. அந்த இடத்துல விஷால் வந்து ராணவ் கிட்ட சொல்றாரு, எப்பா அவனுகிட்ட மாட்டினா தப்பிக்கவே முடியாதுடா, அதனாலதான் உன்னை காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக சாரி கேட்டுட்டு உன்னை கூட்டு வந்தேன், அவனுகிட்ட எல்லாம் மாட்டிக்கிறாத, ஜாக்லின் எல்லாரையும் இப்படிதான் பண்ணுவா, டார்கெட் பண்ணுவா, அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் விலகியே இரு அப்படிங்கிற மாதிரி ராணவுக்கு அட்வைஸ் பண்றாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆக மொத்தத்துல இந்த கோவா கேங்கோட அட்டூழியம் தாங்கவே முடியலங்க. அதுலயும் இந்த ரயான்ல எதுக்குதான் Bigg Boss வீட்டுக்குள்ள போனா அப்படிங்கறதே தெரியல. ஜாக்லினுக்கு சொம்பு தூக்குறதுக்கும் எடுபடி வேலை பாக்குறதுக்கும் எதுக்குடா Bigg Boss வீட்டுக்குள்ள போகணும், என்ன கருமண்டா பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் ரயானோட நடவடிக்கைகள் இருக்குது. அதே நேரத்துல ராணவ் வந்து 2 நாளா தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்காரு, வேற லெவல் மாஸ். ஆமாங்க, இந்த கோவா கேங்க பார்க்கும்போது தான் நமக்கு இரிட்டேட் ஆகுது. அந்த கோவா கேங்க யாரெல்லாம் அட்டாக் பண்றாங்களோ அவங்க எல்லாம் மாசா தான் தெரியுறாங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல ராணவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.